கல்வி கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே என்பது ஔவையார் தமிழ் மொழி என்பதற்கேற்ப இன்றைய நாளில் கற்றவர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பாக இருக்கிறது. இதையே வள்ளுவர் தன்னுடைய குறட்பாவில் கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்ற கல்வியினுடைய சிறப்பை பற்றி கூறுகிறார். அதே வள்ளுவர் மற்றொரு குறளில் கற்றவரை மக்கள் என்றும் கல்லாதவரை மாக்கள் என்றும் கூறுகிறார். ஆக கல்வி கற்றவர்கள் திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடி என்பதற்கேற்ப அயல் நாடுகளில் சென்று பெரும்பொருள் ஈட்டுகிறார்கள். ஆக கல்வி என்பது ஒரு மக்களை பண்படுத்தக்கூடிய ஒரு இன்றியமையாத ஒரு கருவியாக இருக்கிறது. ஒரு காலத்தில் தற்போதுள்ள சூழலில் வயல்வெளிகள் பார்த்தால் விவசாய வேலைகள் மனித உழைப்பினால் செய்யக்கூடிய அளவில் இருக்கிறது. ஆனால் தற்காலத்தில் பார்த்தீங்கன்னா நெல் அறுவடை செய்வது, களை எடுப்பது, நாற்று நடுவது, கரும்பு வெட்டுவது, நீர் பாய்ச்சுவது, உரமிடுவது என்பது எல்லாமே இன்றைக்கு மின்மயமாகிவிட்டது, இயந்திரமயமாகிவிட்டது. காரணம், மக்கள் தங்களுடைய கல்வி அறிவின் மூலமாக பல்வேறுபட்ட தொழில்நுட்ப கருவிகளை கண்டுபிடித்து இன்றைகளுக்கு மனித உழைப்பிற்கு இடமில்லாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுவிட்டது. முன்பெல்லாம் வயல்வெளியில் ஒரு நாற்று நடும் இடத்திலோ அல்லது கரும்பு வெட்டும் இடத்திலோ 100 ஆட்கள் வேலை செய்யக்கூடிய இடத்தில் இன்றைய தினத்தில் ஒரே ஒரு எந்திரம், ஒரே ஒரு ஆட்களை வைத்துக்கொண்டு அவ்வளவு வயல் வெளிகளையும் அறுவடை செய்து விடுகிறார்கள். அந்த அளவுக்கு மனித உழைப்புக்கு இன்றைக்கு வேலை இல்லாமல் இருக்கிறது. எனவே கல்வி கற்றால் மட்டுமே வாழ்வில் நாம் ஒளிபெற முடியும், நினைத்ததை நாம் அடைய முடியும் என்பது உண்மையாகிறது. அதே வேளையில் பார்த்தீங்கன்னா கல்வி கற்றாலும் நிலைப்பேறு என்பது ஒரு முக்கிய கேள்விக்குறியாகிறது. எண்ணற்ற இல்லங்களில், கிராமப்புறங்களில் குறிப்பாக பெற்றோர்களுக்கு 5-6 குழந்தைகள் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களால் அந்த குழந்தைகளுக்கு தேவையான பொருளாதார வசதிகளை செய்து தர முடியும். காரணம், அவர்களிடம் கல்வி அறிவின்மை. அடுத்தது வயல்வெளிகளில் சார்ந்த வேலைகளை நம்பியே இருக்க வேண்டிய ஒரு சூழல். ஆனால் நகர்ப்புறங்களில் பெரும்பாலும் பெற்றோர்கள் படித்தவர்களாக இருக்கிறார்கள். அந்த படிப்பை வைத்து இருவருமே வேலைக்கு செல்பவர்களாக இருக்கிறார்கள். எனவே அவர் பெரும் பொருள் ஈட்டுகிறார்கள். தங்களுடைய குழந்தைகளும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒன்று அல்லது இரண்டு குழந்தைகள் தான். நினைத்த பொருள்களை அவர்களால் அவர்களுக்கு வாங்கி தர முடிகிறது. அவர்களுடைய வாழ்க்கையை செழிப்பாக்க முடிகிறது.
ஆக இன்றைக்கு இந்த கல்வி என்பது மிக முக்கியமான ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. இன்றைக்கு அயல் நாடுகளில் கூட பார்த்தீங்கன்னா இந்திய நாட்டை சார்ந்த விஞ்ஞானிகள் என்ன செய்கிறார்கள், பணிபுரிகிறார்கள். காரணம் அவருடைய அறிவு கூர்மை. அமெரிக்காவில் உள்ள பென்டகன் அந்த இராணுவ அமைப்பில் கூட இன்றைய தினத்தில் எண்ணற்ற இந்தியர்கள் பணி செய்கிறார்கள். உலகளாவிய உலகில் எண்ணற்ற இந்தியர்கள் பல்வேறு நாட்டினுடைய முக்கிய பொறுப்புகளை வகிக்கிறார்கள் என்றால் அதற்கு மிக முக்கிய காரணம் அவருடைய கல்வி அறிவு. எனவே கல்வியை கற்று வாழ்வில் வளம் பெற வேண்டும். கல்வி ஒன்றே நம்முடைய அறியாமை போகக்கூடியது. கல்வி ஒன்றே நம்முடைய இருளை போகக்கூடியது. கல்வி ஒன்றே நம்முடைய பொருளாதாரத்தை பெருக்கக்கூடியது. ஆக கல்வியை கற்போம், வாழ்வில் உயர்வோம். நன்றி, வணக்கம்.